என்னது?
மஅனால ஃபாயிலா.
மஅனால ஃபாயிலா.
ஏய், இஸ்மு தப்தீலுக்கு கேட்டேன், விளங்குதானே? ஏய், என்னது?
இஸ்மு தப்லீலுக்கு
ஒரு தமீஸ் வரும், அது மானாவுல ஃபாயிலா இருக்கும். மானாவுல ஃபாயிலா இருக்கும்.
ஃபாயிலா இருக்கு.
மானாவுல ஃபாயிலா இருந்துச்சுன்னா விளங்குதப்பா? அந்த அஃபால கொண்டு வந்த தமீஸுக்கு என்ன செய்ய நசபு செய்யுங்கிறாங்க. இஸ்மு தப்தீலுக்கு ஒரு தமீஸ் வரும்பா, அது மானாவுல என்னவா இருக்கும்?
ஆமா.
ஃபாயிலா.
ஃபாயிலா இருக்கும். லெவல்ல ஃபாயிலா இருக்காது, லெவல்ல தமீஸா தான் இருக்கும். மானாவுல என்னவா இருக்கும்? அது ஃபாயிலா இருக்கும்.
ஃபாயிலா இருக்கும்.
அப்படி இருந்துச்சுன்னா அந்த இஸ்மு தப்லீல கொண்டு தமீஸுக்கு என்ன செய்யணே நசபு செய்யுங்கிறாங்க.
நஸபு செய்.
விளங்குதா? விளங்குதா என்ன? அந்த அலா மன்சிலான்னு இருக்குப்பா, நீ அந்தஸ்தால் ரொம்ப உயர்ந்தவனா இருக்கும். அப்பா அந்த அலா மன்சிலன், அந்தஸ்தால் நீ உயர்ந்தவனா இருக்கும்.
அஞ்சத்தான்
ஆமா.
இப்போ மன்சிலன்கிறது வந்து தமீசா இருந்தால் மானாவில பாயில் தானே.
உமர்
என்ன இருக்கு? அலா மன்சிலுக்க உன் அந்தஸ்து உயர்ந்துருச்சு அப்படித்துல பார்த்தோம். அலா மன்சிலுக்க, மன்சிலுன்னா அந்தஸ்தால் நீ உயர்ந்து விட்டாய். அலா மன்சிலுக்க உன் அந்தஸ்து உயர்ந்துருச்சுன்னு அர்த்தம். அப்ப மானாவில் அது வாயில், மானாவில் என்னது?
ஃபாயில்.
ஃபாயில்.
அது வாயிலா இருக்கிறதுனால லெபுல்ல வாயில் கிடையாது. ஏன்னா இஸ்மு தபிலில் லெபுல்ல போய் அமல் செய்யாது. இஸ்மு தபிலுடைய வாயில்னா லமீரா தானே இருக்கும்.
ஆமா.
ஆமாம்.
என்ன முடிக்கிறா?
ஆ.
இஸ்மு தபிலில் லமீர்ல தான் அமல் செய்யும். ஆனால் குஹுல் மசலாவில் தவிர இறங்குவாங்க.
ஆமாம்.
மாரைத்து அஹதன் அஹ்சன ஃபி ஐனியில் குஹுலு மின் ஐனி செய்தின்னு இதாயத்தினோடு கொண்டு வருவாங்களே.
ஆமாம்.
குஹுல் மசாலாவில் மட்டும்தான் லாயருக்கு அமல் செய்யும். லாயிரான இஸ்முல போய் என்ன செய்யும்?
ஆமாம்.
அது அமல் செய்யும். எல்லா இதுக்கு வாயில் ஃபுல்லாக ரமீரா தான் இருக்கும். இஸ்மு தமிழில் என்ன செய்யும்?
ஃபாயில் ஃபுல்லாக லமீரா தான்.
லாயர்ல போய் அமல் செய்யாது. ஆனா இல்லா ஃபில் குஹுலி ஃபி மசாலத்தில் குஹுலி, குஹுல் மசாலாவிலே தவிர இதாயத்தினோட இருந்தாங்களே, ஞாபகம் இருக்கா? மாரை தஹதன், யாரையும் நான் பார்க்கல. அஹ்சன ஃபி ஐனியில் குஹுலு, குருமாவுடைய கண்ணில் ரொம்ப அழகானவனா யாரையும் பார்க்கல. மின் ஐனி செய்தின், ஜெயினுடைய கண்ணில் இருக்கிற சுருமாவை விட. இன்னொரு ஒரு உதாரணம் போடுவாங்களே,
ஆமா.
அஹ்சன ஃபி ஐனியில் குஹுலு, அவன் கண்ணில் சுருமா, குஹுலு தான் வாயில். அஹ்சனுக்கு இதுல மட்டும்தான் லாயர்ல அமல் செய்யும், இதுல எங்கேயுமே லாயர்ல அமல் செய்யாதுன்னு சொல்லுவாங்களே.
அதுவே இஸ்மு தப்தீலுக்கு லாஹிர்ல ஃபாயிலாம் வராது, லமீர்ல தான் அமல் செய்யும். ஆனால் இந்த தம்யீஸ், ஆனால் மானாவில் அது ஃபாயில் தான், ஃபேலு கிடையாது. அலா மன்சிலுக்கு அந்தஸ்து ரொம்ப உயர்ந்துருச்சு, அந்தஸ்தால் நீ ரொம்ப உயர்ந்துட்டாய்னா அலா மன்சிலுக்கு அப்படி அர்த்தம். ரைட்டா? அதுதான் சொல்றாங்க. அத்தம்யீசுல் வாக்கிஉ பஅத அஃஅல தப்தீல், அஃஅலு தப்தீலுக்கு பின்னால் நிகழ்கின்ற தமீஸ் ஆகிறது. அஃஅலு தப்தீலுக்கு பின்னால் தமீஸ் ஆகிறது.
நிகழ்கின்ற
இன்கான ஃபாயிலு பில் மானா, மானாவில் இது ஃபாயிலா இருந்தால் வஜப நஸ்புஹு, அதுக்கு நஸ்பு செய்வது என்ன செய்யும்?
வாஜிபாகும்.
வஜப நஸ்புஹு. இப்போ இல்லம் யகுன் கதாலிக்க, இப்படி மானாவுல ஃபாயிலா இல்லைன்னா, மானாவுல
ஃபாயிலா இல்லை என்றால்,
இப்போ இல்லம் யகுன் கதாலிக்க மானாவுல ஃபாயிலா இல்லை என்றால் வஜப ஜர்ருஹு, இந்த தமீஸுக்கு ஜர்ரு செய்வது வாஜிபாகும். இது இலாபதி. அந்த இஸ்மு தப்தீல இந்த தமீஸ் பக்கம் இலாப் செஞ்சிடணும். என்னப்பா? இப்போ இல்லம் யகுன் கதாலிக்க மானாவுல ஃபாயிலா இல்லைன்னா வஜப ஜர்ரு பில் இலாபத்தி, இலாபத்தி கொண்டு அந்த தமீஸுக்கு ஜர்ரு செய்வது வாஜிபாகும். இலைஹி இதன் பக்கமே இஷார பி கௌலிஹி, என்னுடைய சொல்லை கொண்டு முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி சுட்டி காண்பித்தாங்க. வல் ஃபாயிலல் மஅனா, மஅனாவில் ஃபாயிலா இருக்கக்கூடியதற்கு, மஅனாவில்
ஃபாயிலாக இருக்கக்கூடியதற்கு
இன்சிபன் பி அஃஅல, அஃஅலவை கொண்டு நீ நஸ்பு செய். முஃபத்தலன், அதுதாங்க அது முஃபத்திலன், அதுவும் இஸ்மு தப்தீலா இருக்கின்ற நிலைமையிலே, அந்த அஃஅலவுமோ இஸ்மு தப்தீலா இருக்கின்ற நிலைமையிலே அஃஅலவை கொண்டு மஅனாவில் ஃபாயிலா இருக்கக்கூடியதற்கு நஸ்பு செய். அந்த அலா மன்சிலா என்பதை போல. கேட்டதுப்பா? அந்த அலா நீ ரொம்ப உயர்ந்துட்டாய், மன்சிலன் அந்தஸ்தால் நீ ரொம்ப உயர்ந்து விட்டாய் என்பதை போல. புரியலங்க? இப்போ அந்த அலா மன்சிலன் அங்கிறது தமீஸ் நசபு செய்கிறோம் அலாவை வச்சு, அலா இந்த இஸ்மு தப்தீல வச்சு நசபு செஞ்சிட்டோம்.
மஅனால ஃபாயில்.
ஆனா மஅனாவில் அது ஃபாயில் தான். அலா மன்சிலுக்கு உன் அந்தஸ்து உயர்ந்துருச்சுன்னு அர்த்தம். ரைட் தானப்பா? வயிற்று கருத்து விளங்கிருச்சா? வல் ஃபாயில் அல் வாக்கிஅ பஅத இஸ்மி தப்தீல், இஸ்மு தப்தீலுக்கு பின்னால் நிகழக்கூடிய ஃபாயிலுக்கு விளங்குதா? ஃபில் மஅனா, மஅனாவிலே விளங்குதப்பா? இஸ்மு தப்தீலுக்கு பின்னால் நிகழக்கூடிய ஃபாயிலுக்கு இன்சிபன் நீ நஸ்பு செய். அலா தம்யீஸின் நிஸ்பத்தி, நிஸ்பத்தினுடைய தமீஸின் பிரகாரம். தமீஸ் ரெண்டு பேர் இருக்குல்ல, மிக்தார்ல உள்ள தமீஸ், நிஸ்பத்தில் உள்ள தமீஸ்னு சொன்னோம்ல, அதான் பாரு.
ஆமா.
அலா தமீஸின் நிஸ்பத்தி, நிஸ்பத்தில் உள்ள தஸ்மீத்தி தமீஸின் பிரகாரம் மானாவிலே ஃபாயிலா இருக்கக்கூடியதற்கு இஸ்மு தப்தீலை கொண்டு என்ன செஞ்சு நீ நசபு செய். எழுதுனப்பா? அஃஅல, அஃஅலவை கொண்டு நசபு செய். ஆல கவுனிக்க நீனுமோ ஃபதீலன் விசேஷமாக்கிய நிலைமையிலே, அதாவது கேட்டா இஸ்மு தப்தீல் ஆக்கிய நிலைமையிலே விழுந்த தம்பி மானாவிலே ஃபாயிலா இருக்கக்கூடியதற்கு நீ நசபு செய். எழுதுனப்பா? எழுத அர்த்தம் வைக்கிற எழுதுனே.
இஸ்மு தஃலீல கொண்டு நஸ்பு. வஅலாமத்து கௌனிஹி ஃபாயிலன் ஃபில் மானா, மானாவிலே ஃபாயிலா இருக்குன்னா என்ன அர்த்தம்? இப்ப மானாவுல ஃபாயிலா இருக்குது என்ன அர்த்தம்? வஅலாமத்து கௌனிஹி ஃபாயிலன் ஃபில் மானா, மானாவிலே ஃபாயிலா இருக்கிறது என்பதனுடைய அர்த்தம் ஐயசிஅ ஜஅலுஹு. விளங்குதப்பா? ஐயசிஅ ஜஅலுஹு, அந்த தம்யீஸை ஃபாயிலன், ஃபாயிலாக்குவது சிஹத்தாகும். பஅத ஜஅலி அஃஆல் தஃலீலி, பஅத ஜஅலி அஃஆலி தஃலீலி, அஃஆல் தஃலீலை ஃபிஅலன், ஃபிஅலாக ஆக்கியதற்கு பிறகு. இந்த அஃஆல் தஃலீலை எப்படி மாத்திரணும்?
ஃபிஅலா.
ஃபிஅலா மாத்தியதற்கு பிறகு ஃபாயிலா ஆக்குவது சிஹத்தாகும். ஃபாயிலா ஆக்குவது அப்பதான் அதான் மானால ஃபாயிலுங்கிறோம்.
சிஹத்தாகும்.
கஅன்த அலா மன்சிலன்ங்கிறதே போல அந்தஸ்தால் நீ உயர்ந்து, ரொம்ப உயர்ந்துட்டாய். ஏ அலா மன்சிலுக்கு என்ன பாரு, அலாவை எப்படி மாத்திட்டோம்? ஃபேலா மாத்திட்டோம்.
அலாமா.
அலா மன்சிலுக்கு அர்த்தம் வருதே இல்லையா? அந்தஸ்து உயர்ந்துருச்சுப்பா. ஏய் தம்பி, ஹும் அஹ்சனு அசாசன், இதுவும் மானாவுல ஃபாயில் தான். ஹும் அஹ்சனு அசாசன், பொருள்களாலும் அவங்கள்ட்ட இருக்கிற தளவாடங்களாலும் அழகானவர்களாக இருந்தார்கள். ஹும் அஹ்சனு அசாசன் வ அஹ்சனு ரியா, தோற்றத்தாலும் அழகா இருந்தாங்க. எவ்வளவுப்பா? அசுன அசாசுன். இவ்வளவு என்ன என்னது? அசுன அசாசுன், அவங்களோட பொருள்கள் எல்லாம் அழகா இருந்துச்சு. இப்போ அசுன, என்ன இருக்குது? அசுனத்து ரூயத்துன், அவங்களுடைய தோற்றமும் அழகா இருந்துச்சு. மந்தருன், பார்க்கப்படுகின்ற இடங்களும் என்னவா இருந்துச்சு? அசுன மந்தருன், அவனுடைய தோற்றமும் அழகா இருந்துச்சு. ரியானா என்ன இருக்கு? மரி என்ன பார்க்கப்படக்கூடியது தானே. இதுதானப்பா? மானாவுல ஃபாயில் தானே அது?
ஆமா.
ஹும் அஹ்சனு அசாசன், பொருள்களாலும் முதற்கட்ட அவங்கள்ட்ட இருக்கிற ஜாமான்களாலும் அழகானவர்களாக இருந்தார்கள். விளங்குதா? இல்லம் யகுன் ஃபாயிலன் பில் மானா, மானாவுல ஃபாயிலா இல்லை என்றால் லம் யுன்சப், என்ன செய்யப்படாது? நஸ்பு செய்யப்படாது. பல் யுஜர்ரு பில் இலாபத்தி, இலாபத்தை கொண்டு என்ன செய்யப்படுறோம்? ஜர்ரு செய்யப்படுறோம். பாரு, ஸைதுன் அஃதலு ரஜுலின். பாருங்க, ஸைத் ஆகிறவன் அஃதலு ரஜுலின், ஆண்களில் அழகானவன். இப்ப ரஜுலுங்கிறது என்ன? மானால ஃபாயிலா? ஃபாயில்லாம் கிடையாது. விளங்குதா? ஸைதுன் அஃதலு ரஜுலின், மானாவுல ரஜுலுங்கிறது ஃபாயிலாவா இல்லாதனால இஸ்மு தஃலீல் தமீஸ் என்ன இலாபம் செஞ்சிட்டோம். இப்ப ஹிந்துன் அஃதலு இம்ரஅத்தின், இந்து பொம்பளைகள்ல அழகான சிறந்தவள். ஹிந்துன் அஃதலு இம்ரஅத்தின், இந்து பொம்பளைகள்ல சிறந்தவள். வா, விளங்கியான்னு கேட்டேன். இது மானாவுல ஃபாயிலா இல்லை இந்த இம்ரஅத்துங்கிறது. ரஜுலுங்கிறது அஃதலுக்கு என்னவா இல்லை? மானாவுல ஃபாயிலா இல்லை. இம்ரஅத்துங்கிறதும் அஃதலுக்கு என்னவா இல்லை? மானாவுல ஃபாயிலா இல்லை. அது இலாபம். ரைட் தானே? அப்ப மானாவுல ஃபாயிலா இருந்தா என்ன செய்யணும்?
தமீஸா கொண்டு வரணும்.
நஸ்பு செய்யணும்.
நஸ்பு செஞ்சு.
மானாவுல ஃபாயிலா இல்லைன்னா இஸ்மு தஃலீல
இஸ்மு தஃலீல கொண்டு இலாபத் செஞ்சு.
தமீஸ் கொஞ்சம் இலாபத் செஞ்சு. இப்ப சொல்றாங்க, விளங்குதப்பா?
தஅஜ்ஜுபுக்கு பின்னாலும் எது நிகழுமா? தம்யீஸ் நிகழும்ங்கிறாங்க. இதுக்கு பிறகு தஅஜ்ஜுபு.
تعجب.
தஅஜ்ஜுபுடைய சீகா மொத்தம் எத்தனை இருக்குங்க?
ரெண்டு.
ரெண்டு. என்னவெல்லாமா அஃஅல அஃபீல் பிஹி. இந்த ரெண்டும் தான் தஅஜ்ஜுபுன்னு வச்சிருக்கோம். தஅஜ்ஜுபுக்கு இல்லாம சில நிறைய வார்த்தைகள்லாம் இருக்கு. லில்லாஹி தர்ரு பாரிசா, இதெல்லாம் தஅஜ்ஜுபுக்கு தான் வச்சிருக்கா. என்ன அற்புதமா குதிரை ஓட்டுறான். இதற்கு என்ன இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்காங்களாம்?
تعجب.
தஅஜ்ஜுபு அஸ்புக்க பி ஸைதின் ரஜுலன், இதெல்லாம் தஅஜ்ஜுபு வச்சிருக்காங்க. உனக்கு ஆம்பளையால் ஸைத் எப்படி போதுமாயிட்டான். கஃபாபிஹி அலீமன், அறிஞ்சனால் அவன் எவ்வளோ இதா இருக்கிறான். எவ்வளவுப்பா மா அக்ஃபாஹு அலீமன், அறிஞனால் அவனை போதுமாக்கியதால் எது? எவ்வளோ அறிஞனா இருக்கிறான், எவ்வளோ பெரிய திறமையா இருக்கிறான். இதுதான் கொண்டு வருவாங்க இதை. இயக்கவு தம்யீசு, தம்யீசு நிகழும் பாத குல்லி மா தல்ல அல தஅஜுபி, தஅஜுபின் மீது அறிவித்து விட்ட ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் தம்யீசு நிகழும். அப்ப தஅஜுபுடைய சீகா இருக்குல்ல, அதுக்கு பிறகு என்ன செய்யுமா? தம்யீஸ் வரும். தஅஜுபுடைய சீகா ரெண்டு தான். மா ஃபல அஃபில் பிஹின்னு. அது தஅஜுபுடைய சீகாவா இல்லாட்டாலும் செய்தான். தஅஜுபுக்குன்னு அரபியில் சில வார்த்தைகளை வச்சிருக்காங்கல்ல, அதுக்கு பிறகு தம்யீஸ் வரும். லில்லாஹி தர்ருஹு ஃபாரிசா. பத்திகளுக்கு என்ன அற்புதமா குதிரை ஓட்டுறான், என்ன அற்புதமா அது தஅஜுபுக்குள்ளது.
குதிரை.
அது விழுந்தா இருக்கு என்ன? லில்லாஹி தர்ருஹு ஃபாரிசா. அதே மாதிரி கஃபாபிஹி அலீமா, கஃபாபிஹி அலீமா ஐ மா அக்ஃபாஹு அலீமன், அறிஞனால் அவனை போதுமாக்கியதான் எது?
அலி.
ஆனால் ஜெயித் உனக்கு எப்படி போதுமாகிவிட்டான்? ஆனால் ஜெயித் உனக்கு எப்படி போதுமாகிவிட்டான்?
எப்படி
எல்லாம் தஅஜுபுக்குன்னு வச்சிருக்கான், சீகா கிடையாது. இதுக்கெல்லாம் பிறகு என்ன செய்யறது? தமீஸை கொண்டு வர. யக்ரவு தமீசு பஅத குல்லி மா தல்ல அல தஅஜுபி. நான் தஅஜுபுடைய சீகான் போடல, தஅஜுபின் மீது அறிவித்து விட்ட ஒன்றுக்கு பின்னால் தமீஸ் நிகழும். இலை இதன் பக்கமே அஷாரபி கௌலி, அவருடைய சொல்லை கொண்டு முசன்னிஃப் சுட்டி காமிச்சாங்க. وبعد كل مقتضى تعجبا ميزك أكرم بأبي بكر أبا.
بعد كل ما اقتضى تعجبا ميزك أكرم بأبي بكر أبا.
وبعد كل مقتضى تعجبا, தஅஜுபை தேடிவிட்ட ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் மையிஸ் ஒரு தமீஸை கொண்டு வா. கேட்டுப்பா. பஅத குல்லி மக்தலா தஅஜுபன், தஅஜுபை தேடிவிட்ட ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் மையிஸ் ஒரு தமீஸை கொண்டு வா. அக்ரிம் பி அபீ பக்கரின் அவன், அபூபக்கரை கண்ணியமாக்கியதுதான் எது? அவன் தந்தையால் அபூபக்கரை கண்ணியமாக்கியதான் எக்கிற அக்ரிம் அஃபைல் மா அஃபால் அஃபீல் பிஹின்னு இருக்குல்ல, அக்ரிம் பி அபீபக்கரின், அபூபக்கரை கண்ணியமாக்கியதுதான் எது? அவன் தந்தையால். தந்தையால் எவ்வளோ ஆளா இருக்கா, நல்ல கண்ணியமான மனிதராக இருக்காரு, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் அழகா செய்கிறாரு. அக்ரிம் பி அபீபக்கரின் அபூபக்கரை கண்ணியமாக்கியது எது? அவன் தந்தையால். தஅஜுப். அப்ப தஅஜுப் அக்ரிம் பி அபீ பக்கருங்கிற தஅஜுப், அதுக்கு பிறகு அபன்கிற தமீஸ் வந்துருச்சு. வந்துருச்சா?
ஆமா.
விளங்கிச்சுல?
ஆ.
வல் வாக்கிஉ பஅத குல்லி மக்தலா அஃபாத தஅஜுபன், தஅஜுபை பயனளித்து விட்ட ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் இல்லம் யகுன் மின் சீகத்தை தஅஜுபி விடா மத்தியா தஅஜுபுடைய ரெண்டு சீகாவில இல்லாட்டாலும் சரிதான். தஅஜுபுடைய
ரெண்டு சிகால இல்லாட்டாலும் சரி.
இல்லம் யகுன் மின் சீகத்தை தஅஜுபி, தஅஜுபுடைய ரெண்டு சீகாவில் அது இல்லை என்றாலும் சரிதான். தஅஜுபை பயனளித்து விட்ட ஒவ்வொன்றுக்கு பின்னாலும் மையஸ் இன்சிப் அல தம்யீசி, தம்யீஸின் பிறாலும் என்ன செய்ய நஸ்பு செய். அக்ரிம் பி அபீபக்கரின் அபன், தந்தையால் அபூபக்கரை கண்ணியமாக்கியது எது? வலில்லாஹி தர்ருஹு ஃபாரிசன். அற்புதமா குதிரை ஓடுறான். இது தஅஜுப். குதிரை சூப்பரா ஓடுறானே. லில்லாஹி தர்ருஹு ஃபாரிசா, குதிரை ஓட்டுவதால் என்னுடைய ஆற்றல் அனைத்தும் அல்லாஹ்வுக்கு சொந்தம். என்ன அற்புதமா குதிரை ஓட்டுறான். விமானம் ஓட்டுறதுன்னு லேசு கிடையாது. இதுல விளங்குதுடா, மேகம்லாம் வந்துருச்சுன்னா ஃப்ளைட்டை கீழே இறக்க முடியாது.
சைக்கிள்.
ஆனா சில பைலட் என்ன செய்வான், ரொம்ப திறமையானவனா இருப்பான், இறங்கிடுவான். இன்னும் ரொம்ப சில இறக்கவே முடியாது விபத்து ஏற்பட்டும்னா அந்த பிளேட்டை கொண்டு போயிடுவான். எங்கேருந்து வந்துச்சோ அங்கேயே கொண்டு போயிடுவான்.
அங்கே
ஏன்னா தளம் கீழே இறங்க முடியாது, மேகம் எங்க பார்த்தாலும் தண்ணி, கீழே தளம் தெரிஞ்சா தானே கீழே இறக்குறதுக்கே.
ஆமா.
என்னையா போய் இறங்கிட்டா அவன் கீழே வருவான், மேலே போவான், கீழே வருவான், மேலே போவான், சுற்றி சுற்றி பார்த்து ஏக்கா கீழே இறக்கிடுவான். பைலட் ரொம்ப சூப்பராக இருந்தால் அப்படி இறங்க முடியும். விளங்குதானே? நாங்கள் வரும்போது அப்படி ஒருத்தருக்கு அப்படி நடந்துச்சு, ரொம்ப அற்புதமாக இறங்கிட்டார். அது எல்லாரும் பாராட்டினாங்க. சில ரொம்ப கடுமையாக மழை பெஞ்சிருந்துச்சுன்னா கொண்டு போயிடுவாங்க. இல்லாட்டி எங்கே வந்து அங்கேயே போயிடும். அங்கே கொண்டு போயிட்டு அதுக்கு அடுத்து கொண்டு வருவாங்க. அப்போ குதிரை ஓட்டியால் என்னுடைய ஆற்றல், குதிரை ஓட்டுவதால் என்னுடைய திறமையெல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். என்ன அற்புதமாக குதிரை ஓட்டுகிறான். வாசுபுக்க பி செய்தின் ரஜுலன், ஆனால் செய்து உனக்கு எப்படி போதுமாயிட்டான்? கபாபிஹி அலீமன், கபாபிஹி அறிஞனால் அவன் எப்படி போதுமாகிவிட்டான்?
அலீமன்.
ஏய் மா அக்ஃபாஹு அலீமன், அறிஞனால் அவனை போதுமாக்கியதுதான் எது? இது உள்ள எல்லாம் தஜிபுக்குள்ளது. அந்த தஜிபுடைய சீனா கிடையாது. இல்லாத அலீம் வாரிசாங்கிறது. ஹஸ்புக்க பி செய்தின் ரஜுலன் ஒழுங்கா கேட்டேன். கபாபிஹி அலீமன், தஜிபுடைய சீனா கிடையாது, தஜிபுக்கு வச்சிருக்காங்க அரபியர்கள். அரபியர்கள் இது எதுக்கு வச்சிருக்காங்க?
தஅஜுபுக்குள்ள.
அதுக்கு பிறகு வெளில இருக்கு தமீசை கொண்டு வாங்க. அதுக்கு எடுத்து சொல்றாங்க. பிறகு இதில் மானா மா அக்குபாவு அலீமன் இருக்குமா இது? சரி. யஜூசு ஜர்ரு தமீசி பி மின், மின்னை கொண்டு தமீசுக்கு ஜர்ரு செய்வது கூடும். இல்லம் யகுன் ஃபாயிலன் ஃபில் மானா, மானாவிலே ஃபாயிலாக இல்லை என்றால் மின்னை கொண்டு தமீசுக்கு ஜர்ரு செய்வது கூடும். வலா முமையிசன் லி அததின், எண்ணிக்கைக்கும் அது தமீசா இல்லை என்றால், அப்பா எண்ணிக்கைக்கும் தமீசா இல்லை என்றால், மானாவிலே ஃபாயிலாகவும் இல்லை என்றால் மின்னை கொண்டு தமீசுக்கு ஜர்ரு செய்வது என்ன செய்யும்? கூடும். இல்ல மானாவில ஃபாயிலா இருந்தா நசுப்ல செய்யணும்.
ஆமா.
மானாவில ஃபாயிலா இல்லை, எண்ணிக்கைக்கு என்ன வாயில்ல அது நம்பர் இருக்கும்.
தமீஸ் அல்ல.
எண்ணிக்கைக்கு நம்பரா இருந்தா அந்த நசபு தான் செய்யணும். அதுக்கு தனி சட்டம் இருக்கிறது. எது எண்ணிக்கையுடைய பாடத்துல போதும் இன்ஷா அல்லாஹ். வலா முமையிஸின் அததி, எண்ணிக்கைக்கும் தமீஸா இல்லை என்றால் விளங்குதப்பா, தமீஸுக்கு மின்னை கொண்டு ஜர்ரு செய். இப்ப கால சொல்றாங்க, வஜ்ருரு பிமின் இன் ஷீத கைர தில் அதது வல் ஃபாயிலில் மஅ நாகதிப் நஃப் சன்துஃபது.
واجرر بمن إن شئت غير ذي العدد والفاعل المعنى كتب نفسا تفد.
வஜ்ருர் பி மின், மின்னை கொண்டு நீ ஜர்ரு செய், இன் ஷீத்த இஷ்டப்பட்டால், நீ இஷ்டப்பட்டால் மின்னை கொண்டு என்ன செய்ய? ஜர்ரு செய். கைரதில் அததி, எண்ணிக்கை உடையது அல்லாத தமீசுக்கு. கைரதில் அததின்னு என்னங்க அர்த்தம்?
எண்ணிக்கை உடையது அல்லாத.
எண்ணிக்கை உடையது அல்லாத தமீசுக்கு நீ இஷ்டப்பட்டால் மின்னை கொண்டு ஜர்ரு செய். வல் ஃபாயிலில் மானா, மானாவிலே ஃபாயிலாவும் இல்லாத தமீசுக்கு. வல் ஃபாயிலில் மானான்னா என்னங்க அர்த்தம்?
மானாவிலே
ஃபாயிலா இல்லாத தமீசுக்கும் நீ இஷ்டப்பட்டா மின்னை கொண்டு என்ன செஞ்சுக்கோ? ஜர்ரு செஞ்சுக்கோ. அதுக்கு உதாரணம் திபு நப்சன் துஃபது. இது நப்சுல ஃபாயிலா இருக்கு. இது என்ன செய்யுது? மானாவுல ஃபாயில். இங்கெல்லாம் ஜர்ரு செய்யக்கூடாது, நசபு தான் செய்யணும். திபு நப்சன், நப்சால் நீ நல்லவனாகி விட்டாய். நல்லவன் ஆகு. திபு நப்சன் என்னங்க அர்த்தம்?
நப்சால் நல்லவன் ஆகு.
ஆகு. அப்படி ஆனால் துஃபது, நீ பயனளிக்கப்படுவாய். நப்சால் நீ நல்லவனாயிட்டா நீ பயனளிக்கப்படுவாய். ஆ? அல்லது அந்த நப்சு பயனளிக்கப்படும். நல்லவனா இருந்தா பயனு அந்த நப்சுக்கு. இல்லாட்டா என்ன பிரயோஜனம் இருக்கு? கெட்டவனா இருந்தா பிரயோஜனம் இருக்கா? அதனால பிரயோஜனம் கிடையாது. நேற்று ஓதுனப்பா தாப நப்சு, தாப ஜெய்து நப்சன் ஓதுனமில்ல, திபித்தன் நப்சு யா கைசு சரியும் போயிட்டான் ஏற்கனவே. விளங்குதா? திபு நப்சன், நப்சால் நீ நல்லவனாகு, துஃபது நீ பயனளிக்கப்படுவாய். தெரியுதுனப்பா? இப்ப நப்சன் என்பது தமீசுன் என்னவா இருக்குங்க? ஆனா வஹுவ ஃபாயிலுன் பில் மானா, மானாவில் அது ஃபாயில், அதனால ஃபாயில் தானப்பா? ஆ?
ஆமா.
இது தக்தீர் என்றால் இந்த தக்தீர் எப்படி இருக்கும்? ஆ.
لا تطبن لا
எப்படி? ல தப்ப, ல தப்ப நப்சுக்க, ல தப்ப உன் நப்சு நல்லதாயிடுச்சு.
நப்சுக.
ல தப்ப நப்சுக்க, ல தப்ப உன் நப்சு நல்லதாயிடுச்சு.
நப்சுக.
உன் நப்சு என்ன செஞ்சிருச்சு? அப்ப கேளுங்க, நப்சுக்கன்னு சொல்லிட்டு வந்துச்சு பாரு, ஃபாயில் ஆயிடுச்சு அது. தப்ப நப்சுக்க. வலா யுகாலு சொல்லக்கூடாது, திபு மின் நப்சின்னு சொல்லக்கூடாது. எப்படி சொல்லக்கூடாது?
ஏன்னா நப்சுங்க மானால ஃபாயில் இல்ல.
ஆமா, அப்போ சொல்லக்கூடாது.
சொல்ல முன்ன கொண்டு ஜர் செய்யக்கூடாது. வலா சொல்லக்கூடாது. லீ இஷ்ரூன மின் திர்ஹமின் சொல்லக்கூடாது. லீ இஷ்ரூன மின் திர்ஹம், திர்ஹத்தில் 20 அந்த இருக்குன்னு சொல்லாமா?
சொல்லக்கூடாது.
இந்த ஏன்னா இது எண்ணிக்கைக்குரிய இஷ்ரூனுக்கு திர்ஹம்ங்கிறது வந்து என்ன தமீஸ். இப்படிதான் சொல்லணும்.
ஆமா.
லீ இஷ்ரூன திர்ஹமன் தான் சொல்லணும். லீ ஏன்னா திர்ஹம்ங்கிறது இஷ்ரூன என்ற நம்பருக்கு தமீஸா வந்திருக்கு.
இஷ்ரூன திர்ஹமன்.
யுகாலு சொல்லப்படும். விளங்குதான் கேட்டேன். மாணவர ஃபாயிலா இல்லாதது விளங்குதுப்பா? நம்பருக்கு தமீஸா இல்லாததெல்லாம் நினைச்சிக்கலாம், ஜெரிச்சிக்கலாம்.
தமீஸா இல்லாத.
ஜர் செஞ்சுக்கலாம்.
யுகாலு சொல்லப்படும் இந்தி என்ற இருக்கிறது ஷிபூரும் மின் அருளின் பூமியிலே ஒரு ஜான் இருக்கிறது. இந்தி என்ற இருக்கிறது இஷ்ரூன மின் அருளின் பத்தியிலங்க பூமியில் ஒரு சான் இருக்கிறது.
ஷிபுரும்
பூமியில் ஒரு ஜான்.
ஒரு ஜான் இருக்கு.
இப்போ பார்த்தீங்களா? இப்போ அருந்துங்கிறது வந்து என்ன கிடையாது, மாணவர ஃபாயிலாவும் இல்லை, நம்பருக்கும்
அது ஃபாயில் கிடையாது. ஃபாயில்
அததுக்கு தமீஸ் ஆகும்.
வந்து என்ன செய்யல, இது மிக்தாருக்குள்ள தமீஸா இருக்கு.
தமீஸா வரல.
யுகாலு சொல்லப்படும் இந்தி என்ற இருக்கிறது ஷிபுரும் மின் அருளின் பூமியில் இருந்து ஒரு சான் இருக்கிறது. இப்போ மிக்தாருக்கு வந்து இந்த அருதுங்கிறது என்ன தமீஸா இருக்கு. ஆகவே முன்ன கொண்டு என்ன செஞ்சுக்கலாம், ஜரு செய்யலாம்.
ஜெரு செய்யலாம்.
இப்போ கஃபீசுன் என்கிட்ட இருக்கிறது ஒரு குவியல் இம்புர்ரின் மணிக்கோதுமையிலிருந்து ஒரு குவியல் என்ன செய்யுது என்கிட்ட.
இருக்கிறது.
இப்போ புர்ருங்கிறது வந்து என்னவா இருக்குங்க, மிக்தாருக்கு வந்து தமீஸா இருக்கு.
இதாக இருக்கும், தமீஸா இருக்கும்.
ஆகவே முன்ன கொண்டு ஜரு செஞ்சுக்கலாம். இந்தி என்கிட்ட இருக்கிறது மணவாணி ரெண்டு மனு இருக்கிறது. மின் அசலின்
தேர்ல
தேன்ல.
தேனிலிருந்து ரெண்டு மனு இருக்கிறது. இது மிக்தாருக்கு தானே தமீஸா இருக்கே, செஞ்சுக்கலாம்.
ஆமா, அதனால ஜரு செஞ்சுக்கலாம்.
இல்லைங்களா? கீழே இறங்கு. அதுக்கடுத்து மதுஹபு சீபவைகி இப்பா சீபை மாமுடைய மதுஹப் ஏப்பா, அதாவது தமீஸை விட முதல் கேட்டேன், தமீஸு பிந்தி வரணும், அதனுடைய ஆமில் முந்தி தான் வரணும். அப்படிதானங்க?
ஆமா.
ஆமில் முந்தி வரணும்.
தமீஸ் முந்தக்கூடாது.
ஆமில் என்ன செய்யக்கூடாது, பிந்தக்கூடாது. சிபி மாம்கிட்ட அது சர்வு வர்ற வேலா இருக்கட்டும், சர்வு வராத வேலா இருக்கட்டும், அது இஸ்மா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் சரிதான். இமாம் சீபவி ரஹ்மத்துல்லாஹி என்ன செய்யக்கூடாது, தமீஸினுடைய ஆமில் முந்தி தான் வரணுமே தவிர பிந்தக்கூடாது.
தமீஸ் முந்தக்கூடாது.
ஆனால் யாரு நம்ம கசா இமாமு, மாசின் இமாமு, பர்ரத் இமாம்லாம் அந்த தமீஸினுடைய ஆமில் முத்தசரிஃபா இருக்கு. என்னவா இருக்கு, சர்வு வருகின்ற வேலா இருக்கு. அப்படி இருந்தா என்ன செஞ்சுக்கலாமா, அது ஆமில் பிந்தலாம்.
முந்திக்கலாம். செஞ்சுக்கலாம்.
தமீஸ் ஏன்னா வேலை தான் வந்து முன்னால் போய் அமல் செய்யும்ல.
தமீஸை முந்தலாம். ஆ.
ம்.
நம்ம முசனிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்பியாவில் கம்மிங்கிறாங்க, மற்ற கிதாபுலாம் அதெல்லாம் கூடுங்கிறாங்க. தமீஸுக்கு முத்தசரிஃபான சர்வு வருகின்ற ஃபேல் ஆமிலா இருந்துச்சுன்னா என்ன செஞ்சுக்கலாம், அது பிந்தலாம்.
கூடுன்னு சொல்லுவாங்க.
ஆமில் பிந்தி தமீஸ் என்ன செஞ்சுக்கலாம், முந்தலாங்கிறாங்க மற்ற கிதாபுல.
முந்திக்கலாம்.
இங்க அல்பியாவுல கம்மிங்கிறாங்க. ரைட் தானே? பாரு, மது அபு சீபவைஹி இதான் கேட்டேன்.
மதுஹபு சீப விடுபடி மதுஹபு எல்லாம் விடுபடி அழைக்கிறோம். மதுஹபு சீபவிஹி சீபவி இமாமுடைய மதுஹபு, மதுஹபு சீபவி ரஹ்மத்துல்லாஹி மதுஹபு அன்னஹு லா யஜூஸ் தக்தீமு தம்யீஸி, தம்யீஸை முற்படுத்துவது கூடாது. அலா ஆமிலிஹி, அதனுடைய ஆமிலை விட தம்யீஸை முற்படுத்துவது கூடாது. சவாவுன் கான அந்த ஆமிலு முத்தசர்ரிஃபன் சர்வு வரக்கூடியதா இருந்தாலும் சரிதான், அவ கைர முத்தசர்ரிஃபின் சர்வு வராதா இருந்தாலும் சரிதான். சொல்லுப்பா.
தமீஸ்
தமீஸினுடைய ஆமிலை விட தமீஸை முற்படுத்துவது கூடாது. ஆனா அஜாசல் கசாயி கசாயி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் மாசினி இமாமும் முபர்ரத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் தக்தீமஹு அலா ஆமிலிஹி ஆமிலி முத்தசர்ரிஃபி சர்வு வருகின்ற ஆமிலை விட தமீஸை முற்படுத்துவது என்ன செய்யறாங்க? ஜாயிஸ் ஆக்குறாங்க. வாஃபக்கஹும் இவர்களுக்கு நேர்படுகிறார்கள். முஸன்னிஃப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சர்வு வருகின்ற மேலாக தான் என்ன செஞ்சுக்கலாம், அது பிந்தலாம், தமீஸ் முந்தலாம்னு சொல்றாங்க. விளங்குதா? வாஃபக்கஹும் முஸன்னிஃப் ரஹிமஹுல்லாஹ் இவர்களுக்கு மாசின் இமாமுக்கும் கசாய் இமாமுக்கும் பரத் இமாமுக்கும் நேர்படுறாங்க. கைரி ஆதல் கிதாபி, இந்த அல்பியா கிதாபி தவிர உண்டானதுல நேர்படுறாங்க. அல்லாத அதன் பிரகாரம் நேர்படுறாங்க. சர்வ வேலை இருந்தால் என்ன செஞ்சுக்கலாம், அதை பிந்தி கொண்டு வந்துக்கலாம். ஜஅலஹு யாதல் கிதாபி, ஆனால் இந்த அல்பியா கிதாபிலே அப்படி சர்வு வருகின்ற வேலை பிந்தி கொண்டு வருவதை கலீலன் எப்படி ஆக்கிட்டாங்க? கம்மியாக்கிட்டு கால சொல்றாங்க. வஆமில தம்யீஸி கத்திம் முத்லகா வஃபேலு துத்தஸ்ரீஃபி நஸ்ரன் சூபிகா.
وعامل التمييز قدم مطلقا والفعل ذو التصريف نزرا سوبقا.
ஆமில தமீசி, தமீசினுடைய ஆமிலே கத்தி முத்தலக்கா பொதுவா இருக்கின்ற நிலைமையிலே நீ முற்படுத்து. அது சர்வ வேலா இருக்கட்டும், சர்வ வராத வேலா இருக்கட்டும், இஸ்மா இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் சரி, தமீசுடைய ஆமிலை எப்பொழுதும் என்ன செய்யணும்? முந்தி தான் கொண்டு வரணும். ஆமில தமீசி, தமீசினுடைய ஆமிலை கத்தி முத்தலக்கன் பொதுவா இருக்கிற நிலைமையிலே முற்படுத்து. ஆனால் ஃபேலு தஸ்ரீஃபி சர்வு வருகின்ற சர்வை உடைய ஃபேலு சுபிக்க அது பிந்தி வந்திருக்கிறது. நசிரன் கம்மியான முறையிலே என்ன செஞ்சிருக்காது, பிந்தி வந்து சுபிக்கன பிரிந்திருந்தது, மஸ்பூக்கனா பிந்தி வந்த வேணும்.
ஆமா.
ரைட்டா? அர்த்தம் வந்து விளங்கி பைத்துக்கு அர்த்தம் விளங்கிச்சா?
ஆ.
நூறு படிக்கவா?
விளங்கி.
ஆமில தமீசி, தமீசினுடைய ஆமிலை கத்தி முத்தலக்க பொதுவாக இருக்கிற நிலைமையிலே முத்துப்படுத்து. ஒரு ஃபேலு துத்தஸ்ரீஃபி சர்வை உடைய ஃபேலு சுபிக்க அது பிந்தி வந்திருக்கிறது நசிரன் கம்மியான முறையிலே. வாமில சரங்குவா வாமில தமீசி, தமீசினுடைய ஆமிலை கத்தி நீ முற்படுத்து, அல தமீசி தமீஸை விட முற்படுத்து, உஜூபன் கட்டாயமான முறையிலே முற்படுத்து. ஆல கவுனி தாலிகல் ஆமிலி, அந்த ஆமிலுமும் முத்தலக்கன் பொதுவாக இருக்கிற நிலையிலே இஸ்மன் இஸ்மா இருந்தாலும் சரிதான், அவு முத்தசரிபன் சர்வருகின்ற வேலா இருந்தாலும் சரிதான், அவ் கைர முத்தசரிபின் சர்வு வராத வேலா இருந்தாலும் சரிதான், பொதுவாக இருக்கிற நிலைமையிலே தமீசனுடைய ஆமிலை நீ முற்படுத்து. அதே பலா எஜூசு கூடாது, இந்தி திருகமன் இஷ்ரூனன்னு சொல்லக்கூடாது, நப்சன் தாப ஜெயிதுன்னு சொல்லக்கூடாது, அபன் மா அக்ரமக்கன்னு சொல்லக்கூடாது. ரைட் தானேப்பா? இங்க ஃபுல்லா முந்தி இருக்கு பாரு.
ஆமா.
எது முந்தி இருக்கு? தமீஸ் முந்தி இருக்கு.
தமீஸ் முந்தி இருக்கு.
இந்தி என்னிடத்திலே இருக்கிறது. திர்ஹமன் இஷ்ரூன, திர்ஹத்தால் 20 இருக்கிறது முந்திருச்சு.
அப்படின்னு சொல்லுவோம்.
கூடாது, சொல்லக்கூடாது. நஃப்சன் தாப ஜெய்துன், ஜெய்து நஃப்சால் நல்லவனாயிட்டான். இப்ப தாபங்கிறது வேலை வந்து சர்வர வேலை தானே இருக்கே, அதெல்லாம் முந்தக்கூடாது.
ஆமா. கம்மி.
விளங்குதா? அபன் மா அக்கிரமக்க, விளங்குதாப்பா? அபன் மா அக்கிரமக்கன்னு சொல்லக்கூடாது, மா அக்கிரமக்க அபன் தான் சொல்லணும். ரைட் தானேப்பா? வலாக்கினில் ஃபேலு துத்த சிரிபி, என்றாலும் சர்வை உடைய ஃபேலு ஆல கவுனிகி நஸ்ஸிரன், அது கம்மியா இருக்கின்ற மேலே, கலீலன் கம்மியா இருக்கின்ற மேலே சுபிக்கு அது பிந்தி இருக்கிறது. விளங்குதப்பா? ஐ குத்திம அலைஹி தமீசு, சர்வ இருக்கின்ற ஃபேலை விட தமீஸை முற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கவுலி அந்த கவிஞனுடைய சொல்லை போல நஃப்சன் தத்தீபு, நஃப்சால் நிம்மதியா இருக்கிறாயா, இணையில் முனா, மேலெண்ணங்களை அடைவது கொண்டு. இணையில் முனானா என்னங்க அர்த்தம்?
மேலெண்ணங்களை அடைவது கொண்டு.
மேலெண்ணங்களை அடைவது கொண்டு நஃப்சால் நிம்மதியா இருக்கிறாயா. தவாயில் மனூனி, மரணங்களின் ஓலங்களுமோ யுனாதி ஜிகாரும் பகிரங்கமாக ஓலமிட்டுக் கொண்டிருக்கின்ற நிலைமையிலே, மரணங்களின் ஓலங்களுமோ மரணங்களின் அழைப்புகளுமோ, தவாயினா அழைப்புகள், தாயத்துக்கு ஜம்மு தவாயி, தவாயில் மனூனி மரணங்களின் அழைப்புகளுமோ யுனாதி ஜிகாரன் பகிரங்கமான முறையிலே அழைத்துக் கொண்டிருக்கின்ற நிலைமையிலே, மரணம் உன்னை கூப்பிட்டு இருக்கு, பகிரங்கமா கூப்பிடுது.
மரணங்களின்
இப்படி கூப்பிடுகின்ற நிலைமையில மேலெண்ணங்களை அடையலான்னு நப்சால் நிம்மதியா இருக்கிறாயா? ஏன்னா திடீர்னு மூத்து வந்துருமடா, நாளைக்கு பார்க்கலாம் இன்னைக்கு பார்க்கலாம் என்ன, உடனே எல்லாம் தொழுவ போகணும், உடனே எல்லாம் சக்காத்து கொடுக்கணும், உடனே எல்லாம் ஹஜ்ஜுக்கு போகணும், ஏன் லேட்டு படுத்துற? எப்பனாலும் மூத்து வந்துடலாம், டக்குன்னு வந்துடும். வந்துடப்பா. வல யுஅக்கிர் அல்லாஹ் நஃப்ஸன் இதா ஜா அஜலுஹா. வந்துருச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாத. போய் தௌபாவை எல்லாத்தையும் முற்படுத்திடணும். முழுங்கி விளங்கிச்சாங்க.
ஆ.
என்ன செய்யுது?
நஃப்சன் தத்தீபு.
ததீபு. பிரதர் கேட்டேன், என்ன இருக்குது?
எப்படியும் தமீஸ் முந்தி வந்து
முந்தி வந்துருச்சு. பிரதர் கேட்டேன்.
ஃபெஅல் சர்ஃபர் என்ற ஃபெஅலா இருந்தாலும்
இருக்கிறதுனால. ஓகே, கௌரில் ஆகிர், இன்னொருடைய கவிஞருடைய சொல்லை போல, ஐயோ துவசிமி, என்னுடைய முயற்சியை நான் வீணாக்கி விட்டேன். இபாதில் அமல, மேலெண்ணத்தை தூரமாக்குகின்ற விஷயத்திலே, நாளைக்கு பார்த்துக்கலாம், அவர் பார்த்துக்கலாம், இப்படி பார்த்துக்கலாம், மேலெண்ணங்களை நான் மேலெண்ணத்தை தூரமாக்குகின்ற விஷயத்தில் என் முயற்சியெல்லாம் பாழாக்கிட்டனே. வைத்து நான் பாவத்தை விட்டு பின்தாங்கலையே, பின்வாங்கலையே. ஷைபன் ரசி, என்னுடைய தலை
நரையால்
இலங்கி விட்டிருக்கிற நிலைமையிலே, இஷ்டால இறங்கிருச்சு, என் தலை நரையால் இறங்கிருச்சு, தலை நரையால் என்ன செஞ்சிருச்சு? இறங்கிருச்சு. இந்த மாதிரி செருப்பு வருகிற வேலு ஹிந்தி வந்துருச்சு, ஷெய்பன்கிற தமீஸ் முந்தி வந்துருச்சு. காசு அதையும் பாதும் வேறு சில இதை வச்சுக்கிட்டு கேஸும் பிடிக்கிறான். என்ன இருக்குது?
இதை வச்சுக்கிட்டும் கேஸ்
என்ன செய்யலாம்? சர்ப்பு வருகின்ற வேலை இருந்தா திண்டிக்கலாம், தண்ணியை சுத்தலாங்கிறாங்க. இல்லைங்களா?
ஆ.
வாக்கு தாவானா இருக்கிறார்.